அனைவருக்கும் தமிழறிவு வணக்கங்கள். எது லாபம்? எது ஒருவனுக்கு நன்மையை விளைவிக்கும்? எதை உடனே செஞ்சா அவனுக்கு மிகப்பெரிய நன்மை கிடைக்கும்? திருக்குறள் ரொம்ப அழகாச்சு. 797வது திருக்குறள். இதை நீங்க உடனே செஞ்சா மிகப்பெரிய லாபம் கிடைக்கும். என்னது ஒருவனுக்கு லாபம் எதுனா, முட்டாள்களோடு வைத்திருக்கிற நட்பு இருக்கு இல்லையா, அது உடனே கைவிடுறது மிகப்பெரிய லாபமாகும். அது எப்படி சொல்லுது? ஊதியம் என்பது ஒருவருக்கு பேதையார் கேண்மை உரியி விடல். அந்த பேதையார் முட்டாளுடைய நட்பு இருக்கு இல்லையா, அதை உடனே விட்டுறது அந்த வாழ்க்கைக்கு மிகப்பெரிய லாபம். எப்படி? அந்த முட்டாளோடு இணைந்தா துன்பம் வந்துரும், அது கேடாயிரும். முட்டாளுடைய நட்பை விட்டுட்டோம்னா அது மிகப்பெரிய லாபமாக ஊதியம் அப்படின்னு சொல்லி திருக்குறள். அப்ப நல்லவர்களோடு இணங்கி முட்டாள்கள் பேதையர்களின் நட்பை விலக்கி நம் வாழ்க்கையில் அடுத்த அடுத்த இலக்கை நோக்கி நகர்கிற ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்வோம். நன்றி, வணக்கம்.